ප්‍රභාකරන් විතරයි මේ පාර ඡන්දෙ ඉල්ලන්නේ නැත්තේ. මේ රට විනාශ කරපු බලවේග හතරෙන් බැරි වෙලාවත් අපේ හැමදුරනේ ප්‍රභාකරන් ජීවතුන් අතර හිටියානම් රනිල් වික්‍රමසිංහ ඌවත් ගන්නවා මේ පාර මැතිවරණයට.
இதுக்கு மேலே பேசி அவசியம் இல்லை என்ற அளவுக்கே அஹ், மட்டக்களப்பிலே நான் நினைக்கிறேன் எங்களுடைய மாவட்ட கிளை அஹ், உறுப்பினர்கள் அஹ், உறுப்பினர்களே அந்த கூட்டத்திலே கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று பேருக்கு அளவாக மாவட்ட கிளை உறுப்பினர் கலந்து கொண்டவங்கள். அஹ், மிக பிரதானமாக இந்த தேர்தலிலே அஹ், கவனமாக சிந்தித்து நாங்கள் வாக்களிக்கணும்.
காட்டுகின்ற இந்த போலித்தனமான விளையாட்டு சம்பந்தமாக இந்த புதிய அமையப்போகின்ற ஆட்சியில் உங்களுடைய சம்பள விவகாரத்தை பொறுப்புணர்ச்சியோடு நிறைவேற்றி தருகின்ற ஒரு தரப்பாக எங்களுடைய ஜனாதிபதி சஜித் பிரேமதாச இருப்பார் என்பதற்கு நாங்கள் இங்கு உங்களுக்கு உறுதி கூறுகிறோம். உங்களுடைய தோட்டப்புறங்களிலே உங்களுடைய லயத்தை எல்லாம் கிராமங்களாக ஆக்க போறாங்களாம். எங்களுக்கு லயத்தை கிராமமாக்க தேவையில்லை. எங்களை தோட்ட தொழிலாளர்களை எங்களை முதலாளிமாராக்குங்கள். எங்களுக்கு தோட்டங்கள்ல கொஞ்சம் ஆளுக்கு ரெண்டு ஏக்கரையாவது மூணு ஏக்கரையாவது தாங்க, நாங்க அதுல இந்த இந்த நாட்டினுடைய தேயிலையை விருத்தி செய்து இந்த ஏற்றுமதியில் இவ்வளவு காலம் நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு மேல் உழைத்துக் கொண்டிருக்கின்ற தோட்ட தொழிலாளர்கள் அவர்களை தோட்டங்களுக்கு சொந்தக்காரராக்குகின்ற வேலையை எங்களுடைய அரசாங்கம் செய்து தரும். சும்மா லயன் காமர் லயன் கூட்டத்தை வச்சுக்கிட்டு அது கிராமங்களா மாத்திர இந்த போலித்தனமான வேலையை எங்களுடைய அரசாங்கம் செய்ய மாட்டாது என்று சொல்ல விரும்புகிறோம். அதே நேரம் இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லணும். இந்த நாவலப்பட்டில் இருக்கிற முஸ்லிம்கள் சம்பந்தமாக இங்க அல் சஃபான் ஒரு ஒரு பாடசாலை இருக்குது. இந்த இந்த ரயில்வே பில்டிங்ல இருக்கிற பாடசாலை, அதுக்கு ஒழுங்கான பௌதிக அபிவிருத்தி ஒன்றுமே இல்லாம மிச்சம் கஷ்டத்துல மாணவர்கள் மிக இட நெருக்கடியில இருக்கிறாங்க. மழை வந்தா வெள்ளம் வந்தா பிரச்சனை. இப்படி இருந்த இடத்துல இருந்து அவங்களுக்கு இப்ப மாற்று இடம் தருவதாக கூறி கொண்டு போய் இருக்கிறது அடிக்கடி வெள்ளம் வார இடம். அதை கொடுத்து திரும்பவும் வெள்ளத்துக்கு இந்த மக்கள் அடிபட்டு போகிற இந்த பாடசாலை அழிஞ்சு போகிற நிலைமையை இந்த அமைப்பாளர் ஏற்படுத்தி இருக்கிறார்.